வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு மதுரைக்கு உரித்தான ஒரு சூப்பரான அடையும் அதுக்கு சைட் டிஷ்ஷாக சட்னி பார்க்க போகிறோம். அதுக்காக நான் எடுத்துருக்கிறது ஒரு லாக் பச்சரிசி, ஒரு லாக் புழுங்கலரிசிங்க. ரெண்டையுமே ஒன்றாவே சேர்த்துக்கலாங்க. புழுங்கலரிசின்னு பார்த்தீங்கன்னா இட்லி அரிசி சேர்த்துக்கலாங்க. இது இருக்கட்டுங்க. இப்போது பருப்புகள் என்னென்னு பார்க்கலாம். உளுந்து வந்து அரை கப்புங்க. பாசி பருப்பு ஒரு அரைக்கில் முக்கால் அளவுக்கு, துவரம்பருப்பு கடலப்பருப்பு ரெண்டுமே ஈக்குவல் அளவு. பருப்புகள் எல்லாத்தையும் ஒன்றா போட்டலாங்க. துவரம்பருப்பு கடலப்பருப்பு போட்டேங்க. பாசிப்பருப்பு அது கூடயே உளுந்து போட்டுடலாம். இதே மாதிரி பருப்புகளை கலந்து செய்யுங்க, உங்கள் அடை சூப்பராக இருக்குங்க. எப்போவுமே ஊற வைக்கிறதுக்கு முன்னால் நாலஞ்சு முறை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டுங்க. இதே மாதிரி பருப்புகளையும் கழுவிக்கலாம். கழுவிட்டுங்க. இது ஒரு ஒன் ஹவர் ஊறட்டுங்க. நம்ம ஊற வச்சு ஒன் ஹவர் ஆச்சுங்க. அரிசி பருப்பு ஊறிச்சுங்க. தண்ணி வடிச்சிடலாம். பாருங்கள், அரிசி நல்லா உடையுதுங்க. பருப்பு நல்லா சாஃப்டாக ஊறி இருக்குங்க. நான் இன்றைக்கி மிக்சியில் அரைக்க போகிறேங்க. அரிசியை அரைச்சிடலாங்க. இந்த அளவுக்கு இருக்கணுங்க. புரு புருன்னு அரைக்கணுங்க. நைஸாக அரைச்சிடாதீங்க. நாம் இன்றைக்கி செய்ய போகிறது அடை தோசை இல்லைங்க, அடை தாங்க. அதனால் நைஸாக அரைக்கக்கூடாது, ஒன்றும் பாதி அரைச்சா போதுங்க. அரைச்ச மாவு எடுத்துடலாங்க. மாவு பார்த்தீங்கன்னா இந்த குருணை குருணையாக இருக்கணுங்க. மீதி இருக்கிற இந்த அரிசியும் இதே மாதிரி அரைக்கலாம். தெரியுதுங்களா? இந்த மாதிரி தாங்க இருக்கணும். மதுரையில் அடை ஸ்பெஷலுங்க, இந்த மாதிரி தாங்க அரைப்பாங்க. இப்போ இந்த ஊறின பருப்பு இருக்கு இல்லையா, அதை போட்டுக்கலாம். அதை இதே மாதிரி தான் அரைக்கணுங்க. நைஸாக அரைச்சிடாதீங்க, இந்த புரு புருன்னு அரைக்கணுங்க. ஒன்றும் பாதியமாக இருக்கணும். மீதி இருக்கிற பருப்பையும் போட்டுக்கலாம். கிரைண்டர்லேயோ உரல்லையோ போட்டால் கூட இந்த மாதிரி தாங்க அரைப்பாங்க. ஒன்றா அரைக்க மாட்டாங்க, தனித்தனி தான் அரைப்பாங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்படி மாவு அரைச்சி அடை சுட்டு பாருங்கள், உங்கள் அடை எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு முறு முறுன்னு இருக்குங்க. அடையோட டேஸ்ட் வந்து அப்படி இருக்குங்க, அள்ளுங்க. மாவு அரைச்சாங்க. அடை மாவோட வேறு என்ன சேர்க்கலாம் பார்க்கலாம். பத்து மிளகாய்க்கு மேலே எடுத்து வச்சுருக்கேங்க. கிராம்புங்க நல்லா காரமாக இருக்குங்க. சோம்பு ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன், பூண்டு ஒரு அஞ்சாறு பல், இஞ்சி மிளகு மிளகு வந்து ஒரு டீஸ்பூன். இது எல்லாத்தையும் தனி ஊற்றாமல் போட்டு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இருக்கணுங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு பருப்பு வச்சுருந்தாங்க, அதையும் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிக்கலாம்.
அடைனாவே நைஸாக இருக்கக்கூடாதுங்க, இந்த மாதிரி தாங்க இருக்கணும். திப்பு திப்பியாக இருக்கா? இதை மாவோட கலந்துடலாம். நீங்கள் செய்ய போகிறது அடை தோசைனா நைஸாக இருக்கலாங்க. அடைனா இந்த மாதிரி தாங்க இருக்கணும். எல்லாமே வந்து நைஸாக இருக்கக்கூடாது, திப்பு திப்பியாக இருக்கணுங்க. இந்த மாவு எவ்வளோக்கு எவ்வளோ குருணையாக இருக்கோ அந்தளவுக்கு அடை சூப்பராக இருக்குங்க. நல்லா முறுமுறுன்னு வருங்க. எல்லாத்தையும் ஒன்றா கலந்துடலாம். இந்த மாவுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. மாவு இந்த பக்குவத்தில் இருக்கணுங்க, ரொம்ப கெட்டியாக இருக்கணும் அவசியம் இல்லைங்க. இந்த அடை நல்ல முறுமுறுன்னு இருக்குங்க. அதே நேரம் வாசனை அப்படியே ஊரே மணக்குங்க, அப்படி இருக்குங்க. இந்த மாவு நல்லா கலந்துட்டுங்க. அப்படி இருக்கட்டும். நம்ம செய்ய போகிறது கிராமத்து அடைங்க. நல்லா காரசாரம்னு சூப்பரான அடைங்க. இதை மூடி வச்சிடலாம். இப்போ இது ஒரு தாளிப்பு பார்க்கலாம். எப்போவுமே அடை மாவு ரெடி பண்ணிங்கன்னா உடனடியாக சாப்பிட்லாங்க. இது புளிக்கணும் அவசியம் இல்லைங்க. இப்போ மூடி வைக்கலாம். சட்னிக்கு சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, மிளகாத்தூள் வச்சுருக்கேங்க. இதை வதக்கிறதுனால அடைக்கு தாளிச்சிக்கலாம். கடையில் எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டேங்க. அது கூடயே உளுந்த பருப்பு, கடலப்பருப்பு, கொஞ்சம் பாசிப்பருப்பு இதையும் சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு எல்லாத்தையுமே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இந்த பருப்புகள் எல்லாமே நல்லா வறுபடணுங்க, ஆனால் தீயக்கூடாதுங்க. இந்த பருப்புகள் வறுத்து அடையில் சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படி வறுத்துக்குங்க. அடையோடு பருப்பு சேரும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம சாப்பிடும்போது அப்படியே பல்ல படுங்க, சூப்பராக இருக்குங்க. அடுத்து ரெண்டு வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடயே தேங்காய் சின்ன சின்ன பல்லா அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு மூணு பூண்டு அதையும் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இது எல்லாமே அடையோடு சேரும்போது அவ்வளோ அடை சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட்ட வாயும் மணக்கும் கையும் மணக்குங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த இடத்துல உங்களுக்கு முருங்கைக்கீரை ரொம்ப பிடிக்கும்னா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, இது எல்லாத்தையுமே இந்த அடமாவில் சேர்த்துடலாம். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா பொடிசு அரிஞ்சு சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்படி அடை சுட்டு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வாய்க்கு அவ்வளோ ருசியாக இருக்குங்க. ரெண்டு அடை சாப்பிட்டா கூட உங்களுக்கு வயிறு நிறைஞ்சிருங்க. அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குங்க. இப்படி சத்தான ஆரோக்கியமான டிஃபன்களை கிளம்புற டிஃபனுக்கோ இல்லை நைட் டின்னருக்கு எடுத்துக்கலாங்க. நாம் இதில் எல்லாமே சேர்த்துருக்கனால மாவு கெட்டியாக இருக்குங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாவு இப்படியே ஊற்றுனோம்னா ஹார்டாக இருக்குங்க. நல்லா தண்ணி கலந்து ஊற்றுங்க. நம்ம அடை டேஸ்ட்டாக இருக்கணும், அதே நேரம் சாஃப்டாக இருக்கணும், அதே நேரம் முறுமுறுப்பாக இருக்கணுங்க.
அடை டேஸ்ட்டாக இருக்கணும்னா நம்ம மாவு எப்படி ரெடி பண்ணுறோமோ அதை வச்சு தாங்க மாவு நல்லா இருக்குங்க. இதே மாதிரி இருக்கணுங்க. இதே மெத்தட் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்கள் அடை எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. பொதுவாக எது அடைக்கு சூப்பராக இருக்குன்னு சொன்னோம்னா கார சட்னி, தேங்காய் சட்னி, அப்புறம் கொஞ்சம் வெல்லம். கிராமப்புறங்களை பார்த்தீங்கன்னா அடை சுட்டு அது மேலே வெண்ணெய் வச்சு வெல்லம் வச்சு கொடுப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த மூணு சைட் டிஷ்ஷும் அடைக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ சட்னி அரைச்சிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம், மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த சட்னி செய்யும்போது சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யுங்க, டேஸ்ட் அப்படி கூடுங்க. நல்ல காரசாரமாக சாப்பிடணும்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சட்னி வச்சு கொடுங்களேன், விரும்பி சாப்பிடுவாங்க. பூண்டு சேர்த்துக்கலாம். இதில் இஞ்சி சேர்க்கக்கூடாதுங்க, கொஞ்சம் புளி சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே பரட்டி விடுங்க. இப்போ வதக்கி வச்சதை கடாயிலேருந்து எடுத்துடலாம். இந்த சட்னிக்கு தாளிப்பு போடலாம். இதை ஆறட்டுங்க. இதே கடாயில் சட்னி தாளிச்சிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். தாளிச்சிட்டோங்க. இப்போ சட்னிக்கு அரைக்கலாம். சட்னியை நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. தாளித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை சட்னியில் சேர்த்துடலாம். பாருங்கள், மாவு கிண்டி விடலாம். தோசைக்கல் காஞ்சிருச்சுங்க. இப்போ அடை ஊற்றலாம். ரெண்டு கரண்டி அளவுக்கு மாவு ஊற்றிக்குங்க. அப்படியே பரப்பிடுங்க. மாவு தோசை மாதிரி ஊற்றக்கூடாதுங்க. ஊத்தப்பம் ஊற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி திக்காக ஊற்றிக்குங்க. இப்போ அடுப்பு ஃபுல்லாக இருக்குங்க. மாவு வந்து சிம்மில் தான் வேகணுங்க. கீழ்ப்பகுதி வந்துருச்சா பார்க்கலாம். தோசை கரண்டி வச்சு எல்லா பக்கமும் எடுத்து விடலாம். பாருங்கள், தெரியுதா? நல்லா வெந்துருச்சுங்க. அடை சுடும்போது பொறுமையாக வைக்கணுங்க. ஃபுல்லாக வச்சிங்கன்னா கீழே தீஞ்சிருங்க, உள்ளே வேகாதுங்க. அப்படியே எடுத்து விடுங்க. இப்போ திருப்பிடலாம். எங்கள் வீடுகளில் எங்கள் அம்மா, அக்கா, பாட்டி இவங்கெல்லாம் செஞ்சுருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி அதோட நுணுக்கங்களை உங்களோட ஷேர் பண்ணுறேங்க. நல்லா கீழே வந்துருச்சுங்க. திருப்பிடுங்க. அடையோட கலர் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அடை வந்து தீயக்கூடாதுங்க, பொன்னிறமாக இருக்கணுங்க, பார்க்க தக தகன்னு இருக்கணுங்க. எங்கள் மாமியார் ரொம்ப ரொம்ப சூப்பராக செய்வாங்க. சமையல் நல்லா இருக்குங்க. அவங்க வைக்கிற மீன் குழம்பு, அந்த குருமா, புட்டு அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க. அவங்க செய்கிற புட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரு நாள் அதை செய்கிறேங்க. இப்போ அடை எடுத்துட்டேங்க. திருப்பி மாவு ஊற்றிக்கலாம். சின்ன குறிப்புங்க, அடையில் பார்த்தீங்கன்னா ரெண்டே பாயிண்ட்டு தான். என்ன, அடை மாவு அரைக்கிறது, அப்புறம் அதை வேக வைக்கிறது. இது ரெண்டும் கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்கள் அடை சூப்பராக இருக்குங்க. அடை செய்யும் போது நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க, அடை சூப்பராக இருக்கும். வெந்துருச்சுங்க. இப்போ திருப்பிக்கலாம். அடை கலர்னு பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக இருக்கணுங்க. தெரியுதுங்களா?
அடைக்கு கண்டிப்பாக எண்ணெய் தேவைப்படுங்க. எண்ணெய் ஊற்றும் போது டேஸ்ட் நல்லா இருக்குங்க. அடை மாவுக்கு தாளிக்கிறதா இருந்தால் நீங்கள் சாப்பிடும்போது தாளிங்க. இல்லை லேட் ஆகும்னா ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. எப்போ சாப்பிட்றீங்களோ அப்போ தாளிச்சுக்குங்க. மாவு லேட்டானால் புளிக்குங்க. அதனால் சாப்பிடும் போது தாளிச்சு கொட்டுங்க. நம்ம அடை பார்த்தீங்கன்னா சூடாக அதில் சாஃப்டாக முறு முறுன்னு இருக்குங்க. சட்னி ரெடியாக இருக்குங்க. நீங்கள் அடை செய்ய நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. அந்தளவுக்கு சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ இந்த அடையை சட்னியோடு சாப்பிட போகிறேங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அடையை பார்த்தாவே தெரியுங்க அடை எந்தளவுக்கு டேஸ்ட்டாக வந்திருக்குன்னு. நல்ல முறுமுறுப்பாக இருக்குங்க. வாசனை சூப்பராக இருக்குங்க. இருங்க பிச்சு காமிக்கிறேன். ஒரு பீஸ் எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அதே நேரம் முறுமுறுப்பாக இருக்குங்க. நல்ல வாசனை கம கமன்னு இருக்குங்க. சட்னி பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. அருமையாக இருக்குங்க. அடியை தாளித்து சேர்த்துருக்கனால அது வாசனை சூப்பராக இருக்குங்க. சாப்பிடும்போது அப்படியே தேங்காய் பல்ல படும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இதே மாதிரி அடையை கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.